பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, மொத்தத்துல இங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அது ஒரு குழந்தைய ரேப் பண்றவன் நிச்சயமா ஸ்டெடி மைண்டடா இருக்க முடியாது. அவன்லாம் அதாவது எப்படி சொல்றது, சைக்கோவா இருப்பான், ஒரு மனநோயாளியா இருப்பான். இல்லைன்னா அதுக்கு காரணம் ஒரு சில விஷயங்கள் என்னன்னா கோபத்தில் நடந்துருது. நம்ம சக வயசு இருக்கிற ஒருத்தனை குத்திடுவோம், இல்ல அடிச்சிடுறோம், இல்ல கொலையே பண்ணிடுறோம்னா அதெல்லாம் கோபத்தில் நடக்குது. ஓரினச்சேர்க்கை பண்ணி ஒரு 5வது படிக்கிற பையனை கொன்னு அவன் உடம்புல இருக்கிற நகையை எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா, அப்புறம் அடுத்த நாளே ஒரு சம்பவம் திருப்பூர்ல நடந்தது. என்னன்னா வாக்கிங் போய்கிட்டு இருந்த ஒருத்தரை கொன்னுட்டாங்க. அது என்னன்னு போலீஸ் துருவி விசாரிக்கும் போது பார்த்தா அவங்க ஒய்ஃபு தான் ஆள் செட் பண்ணி கொன்னிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சமூகம், இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நான் வாழவே விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1.5 மணி நேரம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு 40 பக்கம் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். அந்த போதையில் அவங்க ஒருத்தங்க திருட வர்றாங்கன்னா எதிரில் இருக்கிறவன் யாருன்னே பார்க்காம கொன்னு போட்டு திருடிக்கிட்டு போற மாதிரியான பல சம்பவங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அதுக்கு காரணம் நான் மறுபடியும் மறுபடியும் இன்னும் 100 வீடியோல கூட சொல்ல எனக்கு தயக்கமே கிடையாது. இன்னும் 100 வீடியோல நான் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். Welcome to paper roast. இந்த வீடியோல என்ன பார்க்க போறேன்னா, இப்போ ரீசெண்ட் டேஸ்ல தமிழகத்துல தொடர்ந்து மர்மமான கொலைகள் நடந்துகிட்டே வருது. அதாவது கொலைகளுக்கான பின்னணியை கண்டுபிடிக்க முடியாம போலீஸ் ரொம்பவே தடுமாறுறாங்க. முதல்லலாம் கொலைகள் நடக்கும், அந்த கொலைகள் நடந்தாலே நமக்கு வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிரும் இதுதான் காரணம்னு. ஆனா இப்ப ரீசெண்ட் டேஸா நடக்கிற கொலைகள் என்ன காரணம்னே நம்மளால கண்டுபிடிக்க முடியல. அவங்க திருட்டுக்காக பண்ணாங்களா, இல்ல அது கற்பழிக்கிறதுக்காக பண்ணாங்களா, எதுக்காக பண்ணாங்கன்னே ஒண்ணுமே விளங்கலை. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்ப போய்கிட்டு இருக்கு. அப்படித்தான் போன வாரம் திருப்பூர்ல 3 பேர், ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை தோட்டத்து வீட்டுல படுத்திருந்தவங்களை கொன்னாங்க. அதே மாதிரி நேத்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல கோவில்பட்டியில ஒரு 5வது படிக்கிற பையன் அவன் வீட்டுல இருந்து ஒரு 2 வீடு தள்ளி ஒரு வீட்டுல மொட்டை மாடியில பொணமா கிடந்திருக்கான். இந்த கொலைக்கு பின்னாடி இருக்கிறது என்ன, போலீஸ் என்ன சந்தேகப்படுறாங்க, ஒரு சில திடுக்கிடும் தகவல்கள் இந்த கேஸ்ல வெளிவந்திருக்கு. அதெல்லாம் என்ன அப்படின்னு இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியை சேர்ந்த கட்டட தொழிலாளி கார்த்திக் முருகனுக்கும் அவருடைய மனைவி பாலசுந்தரிக்கும் பிறந்த 2வது மகன் தான் இப்ப கொலை செய்யப்பட்டிருக்க கருப்புசாமி. அதாவது மூத்த மகன் வந்து படிக்கிற அதே பள்ளிக்கூடத்துல கருப்புசாமி 5வது வகுப்பு படிக்கிறாரு. இப்போ அம்மா போட்டிருக்கும் போல, அதனால அவர் பள்ளிக்கூடத்துக்கு போறதில்ல, லீவ்ல வீட்டுல இருக்காரு. அம்மாவும் அப்பாவும் வேலைக்கு போயிடவே அண்ணனும் ஸ்கூலுக்கு போயிட வீட்டுல தனியா இருந்திருக்காரு. ஈவினிங் எல்லாரும் வந்து பார்க்கும்போது கருப்புசாமியை காணோம். ஏன்னா காணோம்னு சொல்லி போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, தேடி இருக்காங்க. அப்படி தேடினதுல அவர் வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரம் சில வீடுகள் தள்ளி ஒரு பூட்டி இருக்கிற வீட்டுல மொட்டை மாடியில பொணமா கண்டெடுக்கப்பட்டிருக்காரு கருப்புசாமி. அம்மா போட்டிருந்தாலே தங்கம் போட்டுடுவாங்க, அது வந்து வழக்கம், அது நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி கருப்புசாமிக்கு ஒரு செயினும் கையில ஒரு மோதிரமும் போடப்பட்டதா சொல்லப்படுது. அப்படி செயினும் மோதிரமும் அந்த இருக்கா அப்படின்னா அவர் இறந்து கிடந்திருக்காரு. அவர் உடம்புல அந்த செயினும் மோதிரமும் மிஸ்ஸிங். ஸோ திருடுறவங்க தான், திருட்டு கும்பல் தான் இதை யாரோ இப்படி அவரை கொன்னு போட்டு அதை எடுத்துட்டு போயிட்டாங்களா அப்படின்னா அதுவும் இல்லை. இன்னொரு நம்மளை கேட்டாலே சாக்காக்குற ஒரு விஷயமும் வெளிவந்திருக்கு. போலீஸார் அங்க இருக்கிற பக்கத்து வீடுகள் எல்லாம் விசாரிக்கும் போது என்ன ஒரு உண்மை வந்திருக்குன்னா, அங்க ஒரு வீட்டுல மது விற்கிறாங்க, பிளாக்ல விற்பாங்க போல. அங்க வந்து ஏகப்பட்ட பேர், யாருன்னே தெரியாத கும்பல்கள்லாம் நிறைய பேர் வந்து அங்க வாங்கிட்டு போவாங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதை தாண்டி இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னும் பிரேத பரிசோதனையோட ரிப்போர்ட் வரல. பட் அந்த பையனோட வாயிலையும் அந்த ஆசன வாயிலையும் காயங்கள் இருந்திருக்கு. அதாவது இப்படி நகைக்காகத்தான் அந்த பையனை கொன்றிருக்காங்க அப்படின்னா கொன்னிருக்க கூட தேவையில்லை. அழுங்காம மூஞ்சியை மூடி கொண்டு போயிருந்தா அந்த நகையை ஈஸியா வாங்கிட்டு போயிருக்கலாம். ஏன்னா ஒரு 10 வயசு பையன் அவ்வளவு ஸ்ட்ராங்கா அடையாளம் காட்டி அந்த மாதிரி புடிச்சு கொடுக்கறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கம்மி. ஆனா கொன்னுட்டு போயிருவாங்க. அது ஒரு சிலர், அது ஏன்னா அது இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல போதை அதிகமானதுனால அந்த போதையில அவங்க ஒருத்தவங்க திருட வர்றாங்கன்னா எதிரில் இருக்கிறவன் யாருன்னே பார்க்காம கொன்னு போட்டு திருடிக்கிட்டு போற மாதிரியான பல சம்பவங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா அப்படி இருந்தாலும் எப்படி வாயிலையும் ஆசன வாயிலையும் மட்டும் காயங்கள் இருக்கும்? ஸோ போலீஸ் என்னன்னு சந்தேகப்படுறாங்கன்னா, அப்படி கடத்திட்டு போனவங்க பையனை ஓரினச்சேர்க்கை பண்ணி கொன்றிருப்பாங்களோ அப்படின்னு போலீஸ் தரப்புல சந்தேகப்படுறாங்க. என்ன மாதிரியான சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க. 4 நாளைக்கு முன்னாடி தான் ஒரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு பையன் 100க்கும் மேற்பட்ட குழந்தைகளுடைய ஆபாச படம், அதாவது அந்த குளிக்கிறது இல்லை ட்ரெஸ் மாற்றும் போது அந்த மாதிரி தெரியாம எடுத்த ஆபாச படத்தை எக்ஸ் வலைதளத்துல பதிவிட்டு அந்த ஐடியை கண்டுபிடிச்சு அவன் எங்க இருக்கிறான்னு தமிழ்நாடு போலீஸ் சேஸ் பண்ணிட்டு போய் ஆந்திராவில் அவனை அரெஸ்ட் பண்ணாங்க. பாருங்க எந்த மாதிரியான, அதாவது நமக்கு இப்போ காமனா சொல்றது என்னன்னா, பெண் பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்குங்க, ஏன்னா உமன் ஹராஸ்மெண்ட் அதிகமா நடக்குது, சைல்டு அபியூஸ் அதிகமா நடக்குது, அதனால பெண் பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கணும், குட் டச் பேட் டச் எல்லாம் சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்க ஆண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லையே. பெண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, மொத்தத்துல இங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் நான் மறுபடியும் மறுபடியும் இன்னும் 100 வீடியோல கூட சொல்ல எனக்கு தயக்கமே கிடையாது. இன்னும் 100 வீடியோல நான் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பேன். போதை ஒரு முக்கியமான காரணம். அதாவது ஒருத்தன் தன்னை மறந்தாதான் இந்த மாதிரியான கிரைம்ல ஈடுபட முடியும். ஒரு சில விஷயங்கள் என்னன்னா கோபத்தில் நடந்துருது. நம்ம சக வயசு இருக்கிற ஒருத்தனை குத்திடுவோம், இல்ல அடிச்சிடுறோம், இல்ல கொலையே பண்ணிடுறோம்னா அதெல்லாம் கோபத்தில் நடக்காது. ஒரு குழந்தையை ரேப் பண்றவன் நிச்சயமா ஸ்டெடி மைண்டடா இருக்க முடியாது. அவன்லாம் அதாவது எப்படி சொல்றது, சைக்கோவா இருப்பான், ஒரு மனநோயாளியா இருப்பான். இல்லைன்னா அதுக்கு காரணம் போதை மட்டும்தான். இந்த மாதிரியான செயல்கள் பாருங்க, ஒரு 5வது படிக்கிற பையன் ஒரு குழந்தைய போய் ஓரினச்சேர்க்கை பண்ணி, அது இன்னும் முழுசா வெளிவரல தகவல், பட் அதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குன்னு போலீஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க. சோ இது உண்மையாகும் பட்சத்துல பாருங்க, ஒரு ஓரினச்சேர்க்கை பண்ணி ஒரு 5வது படிக்கிற பையனை கொன்னு அவன் உடம்புல இருக்கிற நகையை எடுத்துட்டு போயிருக்காங்கன்னா இது என்ன மாதிரியான ஒரு மனநிலையை நமக்கு ஏற்படுத்துது. சரி, ஆண்களாலதான் பெண்களுக்கு பாதிப்பு, அவங்க தான் வந்து ஆண்கள் கிட்ட இருந்து தான் பெண்களை பாதுகாப்பா வச்சிருக்கணும் அப்படின்னு பார்த்தா அப்படியும் இல்லை. பெண்கள்கிட்ட இருந்து ஆண்களையும் பாதுகாக்கிற நிலைமை வந்துடும் போல. ஏன்னா இப்போ நீங்க அன்னைக்கு அந்த போன வாரம் அந்த திருப்பூர்ல 3 பேர்த்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களை கொன்னாங்கல்ல, அந்த கேஸுக்கு அப்புறம் அடுத்த நாளே ஒரு சம்பவம் திருப்பூர்ல நடந்தது. ஏன்னா வாக்கிங் போய்கிட்டு இருந்த ஒருத்தரை கொன்னுட்டாங்க. அது என்னன்னு போலீஸ் துருவி விசாரிக்கும் போது பார்த்தா அவங்க ஒய்ஃபு தான் ஆள் செட் பண்ணி கொன்னிருக்காங்க. இன்னொரு சம்பவம் நேத்து பெங்களூர்ல நடந்திருக்கு. அது நீங்க பார்த்திருப்பீங்க. அது ரொம்ப எப்படி சொல்றது, ஷாக்கிங்கான ஒரு சம்பவம். அத்துல் சுபாஷ் அப்படிங்கிற ஒருத்தர் 40 பக்கம் லெட்டர் எழுதி வச்சிருக்காரு. அதாவது 40 பக்கம் லெட்டர் எழுதி வச்சுட்டு 1.5 மணி நேரம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு 2 வருஷத்துக்கு முன்னாடி டைவர்ஸ் ஆன ஒய்ஃப்னால இன்னுமே அவங்க டார்ச்சர் என்னால தாங்க முடியலன்னு சொல்லி இந்த சமூகமே பெண்களுடைய கட்டுப்பாடு இல்ல பாதுகாப்பை தான் பேசுது, பெண்கள் வந்து சுதந்திரமா இருக்கணும் அதைத்தான் பேசுது, ஆண்களுடைய சுதந்திரத்தையோ இல்லை ஆண்களுடைய அந்த பாதுகாப்பையோ உறுதி செய்யறதே இல்லை. இந்த மாதிரியான ஒரு சமூகம், இந்த மாதிரியான ஒரு சூழல்ல நான் வாழவே விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1.5 மணி நேரம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு 40 பக்கம் எழுதி வச்சுட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டார். இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அதாவது பெண்களால ஆண்களுக்கு, ஆண்களால பெண்களுக்குன்னெல்லாம் அப்படிலாம் பொதுவா அப்படி பாக்குறத விட பொதுவாகவே மனிதர்களால மனிதர்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்க. பார்ப்போம். இறந்து போன கருப்புசாமியுடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிச்சுக்குவோம். கருப்புசாமியுடைய உடல் கூராய்வு, அதாவது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். அந்த குற்றவாளிகளை நிச்சயமா நம்ம காவல்துறை பிடிச்சிருவாங்க. அது என்ன காரணம்னு பார்ப்போம். அந்த குடும்பத்துக்கு அட்லீஸ்ட் அந்த குற்றவாளிகள் கிடைச்சாவது ஒரு நிம்மதி கிடைக்கட்டும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.